Hi guys, வணக்கம். நான் உங்கள் கணேஷ் காந்தி. இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஃபேன்சி ஷாப் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா எப்படி ஆரம்பிக்கிறது, நமக்கு என்னென்ன தேவைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃபேன்சி ஷாப்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய கன்ஃபியூஷன் வரும். ஏன் அப்படின்னா ஒரு ஃபேன்சி ஷாப் போனீங்கன்னா கிட்டத்தட்ட கிராசரி ஐட்டம்ஸ்ல இருக்கிற புக்ஸ் இதெல்லாமும் அங்கே இருக்கும், கிஃப்ட் ஐட்டம்ஸும் இருக்கும், மொபைல் ரீசார்ஜும் இருக்கும். சம்டைம்ஸ் சம்ஒன் சேல்ஸ் ஆப்டிக்கல், கண்ணாடிகள், கூலிங் கிளாஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கூட விற்பாங்க. ஆக்சுவலாக உண்மையிலேயே ஃபேன்சி ஷாப் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ் பயன்படுத்துகிற ஃபேன்சி ஐட்டம்ஸும் ஜென்ஸ் பயன்படுத்துகிற ஃபேன்சி ஸ்டோரி, அதாவது accessories, textile and textile related accessories இருக்கு இல்லைங்களா, அது மட்டும்தான் ஃபேன்சி ஐட்டம்ல வரும். வேற எதுவுமே ஃபேன்சி ஐட்டம்ல வராது. ஓகேங்களா? ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபேன்சி ஷாப் அப்படின்னு தனியா வச்சா பிஸ்னஸ் ரன் ஆகுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஹோல்சேலா இருந்தா ஓகே, ரீட்டைல் பிஸ்னஸ் அப்படின்னு வர சொல்ல ஃபேன்சி ஷாப் அப்படிங்கிறது அவங்க பெரிய எக்ஸ்பேண்ட் பண்ண வேண்டியதா இருக்கும். பொதுவா நீங்க ஒரு ஃபேன்சி ஷாப் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்டாவது மினிமம் வச்சிருப்பாங்க. 100 ஸ்கொயர் ஃபீட் வச்சும் அவங்களால ஷாப்பை ஃபில் பண்ண முடியாது. அதாவது ஷாப்புக்கு தேவையான சாமான் உள்ள எவ்வளவு வச்சாலும் அவங்களுக்கு பத்தாது. வெளியே கடையை எடுத்துட்டு வந்து வச்சிருவாங்க. நியர்லி ஒரு 50 ஸ்கொயர் ஃபீட் வெளியே அவுட் சைடு ஆன் ரோட்லயே அவங்க ப்ரொஜெக்ஷன் மக்கள் பார்வைக்கு வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் அவங்க ஃபில் பண்ணாதான் அவங்க பிஸ்னஸை ரீச் ஆக முடியுது. ஓகேங்களா? இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். பொதுவாக ஒரு ஃபேன்சி ஷாப் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிட்டி ஏரியாவில் உங்களுக்கு சுற்றி காம்படிட்டர் இல்லை அப்படின்னா நீங்க தான்
Say yes to BSNL.
First person அங்கே வைக்க போறீங்க அப்படின்னா அங்க என்ன மாதிரி பொருட்கள்லாம் வாங்குவாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் வெரிஃபிகேஷன் பார்க்கணும். எப்படி பார்க்கறதுன்னு ஜஸ்ட் நீங்களே உங்களை இமேஜின் பண்ணிக்கோங்க. If you are நீங்க லேடிஸ் அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் என்ன மாதிரி பொருட்கள்லாம் வாங்குவாங்க, அதிகபட்சம் என்ன செலவு பண்ணி வாங்குவாங்க, எவ்வளவு விலைக்கு வாங்குவாங்க, அந்த இடத்துல ஆன்லைன் ஷாப்பிங் ஃபெசிலிட்டி இருக்கா, அதாவது அந்த ஊருக்கு அமேசான்லயோ இல்ல பிளிப்கார்ட்லயோ ஆர்டர் பண்ணா அந்த இடத்துக்கு வருமா, வரும் அப்படின்னா நீங்க உங்க கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க ஆன்லைன்ல. வரல அப்படின்னா நீங்க அங்க ஷாப் வைக்கிறது இன்னும் அட்வான்டேஜஸ். பொதுவா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேன்சி ஷாப் வைக்கிறோம் அப்படின்னா மினிமம் 400 ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும். அந்த ஷாப் கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கணும். வெளியே நிறைய ப்ரொஜெக்ஷன் ஆகும். வெளியே வைக்கிற ப்ரொஜெக்ஷன், அதாவது வெளியே ப்ரொஜெக்ஷன் அப்படின்னா மக்களோட பார்வைக்கு தெரிகிற மாதிரி வைக்கிற பொருட்கள் எல்லாமே வித்தியாசமானதாவோ புதுசாவோ மக்களை இம்ப்ரெஸ் அதிக அவங்கள கவர்ற மாதிரி இருக்கிற பொருட்களா இருந்தது அப்படின்னா உங்க கடைக்குள்ள வாக்கபிள், அதாவது வாக்கிங் என்ன சொல்லுவாங்கன்னா உள்ள ஒரு முயற்சி பண்ணுவாங்க மக்கள். ஓகே இங்க இவ்வளவு இருக்கு, வெளியவே இவ்வளவு இருக்கே, அப்ப உள்ள போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வருவாங்க.
பொதுவாக ஃபேன்சி ஷாப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த லேடிஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் ஸ்டோர் பண்ண பிறகு நமக்கு நிறைய ஸ்பேசஸ் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த செயின், தென் ஜென்ஸ் போடுற பிரேஸ்லெட்ஸு, இந்த மெட்டல்ல இருக்கிற பிரேஸ்லெட்ஸு, தென் கடுக்கண்ணு, இதெல்லாம் கூட நம்ம ஃபேன்சி ஐட்டம்ஸ்ல தான் வரும். தென் இந்த கவரிங் நகை இதெல்லாம் கூட ஃபேன்சி ஷாப்ல சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கூட கூட உங்களுக்கு ஸ்பேஸ், உங்களுக்கு இடம் இருக்கு, அதே மாதிரி கஸ்டமர்ஸ் நிறைய என்கொயரி வராங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ள கிராசரி புக்ஸ், அதாவது இந்த புக்ஸ், நோட்டு, பென்னு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டா ஜெராக்ஸ் மிஷின்ஸ் வச்சு சர்வ் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம். தென் மொபைல் ரீசார்ஜ் ஃபெசிலிட்டிஸ் எடுத்துட்டு போகலாம், கூலிங் கிளாஸஸ் வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம பிஸ்னஸை உள்ள போய் தான் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். ஆனால் இதெல்லாம் எப்படி ஓடுவோம், இங்க என்ன அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்படிட்டர் இருந்தாங்க அப்படின்னா அது டிஸ்அட்வான்டேஜா ஆகும். அதே மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங் ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு அந்த இடத்துல இருந்ததுன்னா கஷ்டமா இருக்கும். ஏன்னா அவங்க வெளியூர்ல இருந்து வெளி மாநிலத்தில இருந்து கூட உங்களுக்கு அங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த ஷாப் ஒர்க் அவுட் ஆகாது. சப்போஸ் ஊருக்குள்ள ரொம்ப டீப்பான ஏரியாவில் இந்த பிரைவேட் கொரியர் கம்பெனிஸ்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாத இடத்துல நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னாலோ, இல்ல இந்த ஸ்கூல் ஏரியா பக்கத்துலலாம் நீங்க ஷாப் வைக்கிறீங்கன்னா உங்க ஷாப் நல்லா மூவ்மெண்ட்ஸ் இருக்கும். நம்ம ஃபேன்சியா ப்ராடக்ட்ஸ் அப்பப்போ அப்டேட்லயே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அவங்க ஏதோ வந்து கேட்குறாங்கன்னா இல்லைன்னு ஃபர்ஸ்ட் டைம் சொன்னா கூட நாளைக்கு வந்துடும் நாளன்னைக்கு வந்துரும்னு சொல்லிட்டு உடனே அந்த ப்ராடக்ட் எங்க கிடைக்குதுன்னு பார்த்து நம்ம அதை ஸ்டோர் பண்ணிடணும். ஓகேங்களா? இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ், அதாவது எக்ஸ்பைரி ஆகிற பொருள் சொல்லி எதுவுமே கிடையாது. எல்லா பொருளுமே நம்ம ஹோல்சேல் வாங்கி வச்சோம்னா ஒரு நாள் வித்தா நமக்கு அது காசா மாறிடுமே தவிர நமக்கு நஷ்டமாகாது. அதே மாதிரி இந்த பொருட்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா 100க்கு 80%, அதாவது 10ல 8 ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே மார்க்கெட் விலையை விட குறையிற விலை அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது. இப்போ மொபைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஷாப் ஒரு பொருள் வாங்கி ஒரு நோக்கியா ஃபோன் ஒன்று வாங்கி வைக்கிறேன் அப்படின்னா ஒரு 3 மாசம் ஆகுது 4 மாசம் ஆகுது அப்படின்னா கம்பெனிக்காரனே ஆஃபர் கொடுத்துருவான். நமக்கு ஒரு மார்க்கெட் எம்ஆர்பி மேனுஃபேக்சர் ரேட்டுக்கு வாங்கியிருப்போம், அந்த விலையை விட நம்ம கம்மியாக கொடுக்க சொல்ல நமக்கு நஷ்டம். ஆனா இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம் பார்த்தீங்கன்னா பொதுவா நமக்கு கெட்டு போ, அதாவது உங்களுக்கு இந்த இரும்பு கவரிங்ல போட்டிருக்கு அப்படின்னா அந்த துரு பிடிக்காம டஸ்ட் மட்டும் படியாம பாத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பொருள் என்னைக்குமே உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்காது. நாட்கள் ஆக ஆக விலை உயர்ந்துகிட்டே தான் போக வாய்ப்பு இருக்கே தவிர உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்காது. ஏன்னா பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்க பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் விற்கிறீங்க, பிளாஸ்டிக் 4 நாள் விலை ஏறும்ன்றதுனால உங்களுக்கு அந்த விலைக்கெல்லாம் கட்டுப்பதியா இருக்கும். அதனால ஃபேன்சி ஷாப் எப்பவுமே நம்ம போறது பெஸ்ட். ஃபேன்சி ஷாப் பொதுவா நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு சைசஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் ஷாப் வைக்கிறீங்க அப்படின்னா ஷாப் அட்வான்ஸு வித் ஃபர்னிஷிங்கு, அதுக்கப்புறம் அந்த ஃபர்னிஷிங்ல தான் ஸ்டோரேஜ் பண்ணணும். ஓகேங்களா? அந்த 100 ஸ்கொயர் ஃபீட்டை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு ஸ்டாஃப் இருந்தா போதும். உள்ள 2 பேருக்கு மேல நடக்க வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. அப்படி இருக்க சொல்ல உங்க உள்ள ஸ்டோரேஜ் பாத்தீங்கன்னா மினிமம் 1.5ல இருந்து 2.5 லேக்ஸுக்கு ஐட்டம்ஸ் மட்டும் ஸ்டோர் பண்ண முடியும்.
ஓகேங்களா? சப்போஸ் நீங்க 400 ஸ்கொயர் ஃபீட் வைக்கிறீங்கன்னா இன்னும் நல்லா ஷாப் வைக்கலாம். ஆக்சுவலாக மினிமம் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் 400 to 500 square feet இருந்தது அப்படின்னா நம்ம பொதுவாக எல்லாமே தேவையான எல்லாமே கவர் பண்ணலாம். ஃபியூச்சர்ல இன்னும் டிமாண்ட் இருக்கு அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் ஐட்டம்லாம் கூட நம்ம உள்ள எடுத்துட்டு வந்து வைக்கலாம். அப்போ உங்களுக்கு டிமாண்ட் அதிகமாக ஆகிக்கிட்டே இருக்கும். சார்ட்டு, தென் தர்மாக்கோல் வைக்கிறது. ஸோ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரண்ட்ல கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஷாப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் தான் வைப்பாங்க. ஏன்னா வாடகை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல என்ன பண்ணுவாங்கன்னா கோடவுன் மாதிரி ஸ்டோரேஜுக்கு எடுத்துப்பாங்க. இல்லைன்னா பக்கத்துல ஒரு 500 மீட்டர்ஸ் இல்லை 300 மீட்டர்ஸுக்குள்ள ஒரு ஷாப் வாடகை, ஒரு கோடவுன் மாதிரி வாடகைக்கு எடுத்து அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. யாராவது கேட்டாங்கன்னா வெயிட் பண்ணப்பா எடுத்துட்டு வருவாங்கன்னு சொல்லி அங்கேருந்து எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. வாடகை செலவை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, எல்லாத்தையும் அவங்க கடையில ஸ்டோர் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக. இதுக்கு கார்பரேஷன்ல நம்ம அப்ரூவல் வாங்க வேண்டியது இருக்கு. இந்த ஸ்டோரேஜ் வைக்கிறோம், இந்த ஷாப்லாம் வாங்குறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபயர் டிபார்ட்மெண்ட்ல நம்ம ஒரு லைசன்ஸ் வாங்கணும். நான் சொல்றது எல்லாமே லீகல் நார்ம்ஸ், ஓகேங்களா? பொதுவா இந்த கடை வைக்கிறோம், இந்த தெரு கடை மாதிரி இமேஜினேஷன் போவாதீங்க. நான் எது சொன்னாலும் அது வந்து உங்களுக்கு லீகல் நார்ம்ஸ் படி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஓகேங்களா? இதுக்கு கரண்ட் அக்கௌண்ட் நீங்க காட்ட வேண்டியது இருக்கும். கார்பரேஷன்ல அப்ரூவல் வாங்கணும். அதுக்கு நீங்க கம்பெனி நேம் ரிஜிஸ்டர் பண்ணணும். மெயின் ரோட்ல இருக்கா இல்ல அவுட் சைட்ல இருக்கா அப்படிங்கறத பாருங்க. முடிஞ்ச வரையும் உங்களுக்கு பக்கத்துல காம்படிட்டர்ஸ் இருக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா பிரைஸ் அப்படின்றத பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொருள் உள்ள வர சொல்லவே அது பொருள் என்ன விலைக்கு விற்கணுமோ அந்த விலையை ஸ்டிக்கர்ல ஒட்டி அங்க வச்சிருங்க. அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த பிசினஸ்ல அதிகமா பேரு பாதிப்பு ஏற்பட்டதுக்கு காரணம் என்னன்னா ஒவ்வொரு நேரத்துக்கு அவங்களுக்கு என்ன விலை சொல்லணும்னு தெரியாது, இஷ்டத்துக்கு ஒரு விலையை சொல்லுவாங்க. ஆனா கஸ்டமர் அதை மட்டும்தான் வாங்கணும்னு வரதுனால அவங்க 4-5 கடையில ஆல்ரெடி கேட்டு வந்திருப்பாங்க. எந்த கடையில விலை கம்மியா அந்த கடைக்கு போயிடுவாங்க. அதனால நீங்க அதை முடிஞ்ச வரையும் அந்த ஃபேன்சி ஷாப்ல இதை அவாய்ட் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேன்சி ஷாப் நல்ல பிசினஸ். காம்படிஷன் பாத்தீங்கன்னா ஆன்லைன் பிசினஸ் தவிர வேற எதுவுமே கிடையாது. ஆன்லைன்ல போய் கஸ்டமர் புக் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ ரெகுலரா பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஃபினட்டா இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். முடிஞ்ச வரையும் ஆட் ஆன் கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த கிராசரி ஐட்டம்ஸ், அதாவது கிராசரினா மளிகை சாமான், நான் மளிகை சாமான சொல்லல, இந்த புக்ஸ், பென்னு இதெல்லாம் கூட உங்க ஃபேன்சி ஐட்டம் ஷாப்புக்குள்ள சேர்த்துக்கோங்க. தென் சார்ட்டு, இந்த pamphlets, then normal book related நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா? இந்த office cover, post cover, stapler இதெல்லாம் கூட நம்ம உள்ள வச்சுக்கலாம். தென் உங்களுக்கு இந்த டெக்கரேட்டட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கூட கிறிஸ்மஸ் இது வைக்கிறது, அந்த டெக்கரேட்டட் ப்ராடக்ட்ஸ், இந்த atlas, world map, whatever, இந்த மாதிரி நிறைய நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ப்ராடக்ட்ஸ் நிறையா இருக்கு. நம்ம ஹோல்சேல்ல போறோம், மார்க்கெட்ல போறோம், இல்லை லோக்கல் தெரு கடையில இருக்கிறத நம்ம வாங்கி எடுத்துட்டு வந்து இங்க லைட்டிங் போட்டு கூட வித்துட்டு போயிடலாம். இல்லை குறி கிட்ட மணி வாங்கி கூட நம்ம வித்துட்டு போகலாம். ஸோ அது ப்ராப்ளம் கிடையாது. நமக்கு தேவை குவாலிட்டி. அந்த குவாலிட்டி மக்களுக்கு பிடிச்சிருக்கணும். நம்மளுடைய சப்போர்ட் அவங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம இந்த பிஸ்னஸை ரொம்ப ஈஸியாக சக்ஸஸ் பண்ண முடியும் கைஸ். Thank you, bye.